டாக்டர் திவாகரை வந்து உள்ள இறக்கியிருக்காங்க.
இந்த மனுஷனை ஏன் உள்ள விட்டீங்க, பிக் பாஸ் ஷோவுடைய தரமே குறைஞ்சிருச்சு அப்படிங்கறத நம்ம தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் டாக்டர் திவாகர் பிக் பாஸ்குள்ள வந்ததா நான் பாக்குறேன். நல்ல வேளை கமல் சார் இல்லை இந்த வாட்டி ஹோஸ்டா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய இதா இருந்துச்சு. ஏன்னா அந்த அவர் வந்து டாக்டர் திவாகரையும் கலையரசனையும் அந்த அரோரா சிங்க்லர் இவங்களெல்லாம் வந்து இன்வைட் பண்றது வந்து எனக்கு என்னமோ அவ்வளோ இதா இல்லை. அந்த பேர் வரும்போதே இந்த பேர் எனக்கு பிடிக்கல, இது மூலியமா நான் ட்ரெண்ட் ஆக விரும்பல, அதனால ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்தே வெளியே வந்திருந்தா சூப்பர் அப்படின்னு ஐம்பது பேரும் பா பாராட்டி இருக்கலாம்.
திவாகர் ஓரளவுக்கு பரவாயில்ல, அரோரா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம்
கடைசியா ஒருத்தரை வந்து நிப்பாட்டினாங்களே அகோரியா கலையரசன்.
ஆமா, மத்ததெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். ஆனா அந்த அகோரியை எப்படி கடைசியில செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்குமே பயங்கர ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த மனுஷன் பில்லி சுனியம்லாம் வச்சுட்டு இருப்பாரு, வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு அதெல்லாம் பண்றேன்னு சொல்லி கிளம்பி இந்த பையனை எடுக்க வேண்டிய அவசியம் பிக் பாஸ் டீமுக்கு என்ன இருக்குது, அப்படி என்ன அந்த பையன் அந்த வீட்டுக்குள்ள போய் கண்டென்ட் கொடுத்துட போறான் அப்படிங்கிறது புரியவே இல்லை. இந்த கனி இருக்காங்க இல்லையா, காரக்குழம்பு கனி, அவங்க கொஞ்சம் வேலிடான கண்டஸ்டன்ட் மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா. ஓகே. சபரி.
சபரி நல்ல கண்டஸ்டன்ட், விக்கல் விக்ரம்ஸ் வந்து நல்ல டேலண்ட்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த கேங்கோட தெரியாம வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் என்ற ஃபீல் தான் அவங்களுக்கு உள் மனசுக்குள்ள கண்டிப்பா இருந்திருக்கும். வழக்கமா ஒரு பிக் பாஸ்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இந்த வாட்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இந்த சீசன்ல வாய்ப்பு கிடைக்காம நழுவி போன எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
கொரட்டை விடுறதுக்கெல்லாமாடா சண்டை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு.
நம்ம நாலு பேர்கிட்ட சண்டை போட்டாதான் ப்ரொமோல வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சின்னதா ஒரு கொரட்டையா இருக்கட்டும், ஒரு தண்ணியா இருக்கட்டும், இல்ல வழுக்கி விழுந்தா கூட அது ஒரு சண்டையா மாத்தி அந்த சண்டை போட்டுட்டா ப்ரொமோல வந்துருவோம். இதுதான் அவங்களுக்கு மைண்ட் செட்ல இருக்கும். கண்டிப்பா இந்த வாட்டி நாமினேஷன் ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா எல்லாருடைய வாயில இருந்து திவாகர் பேர் வந்துடும். ஏன்னா ரொம்ப பிராங்கா சொல்ல போனா அந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே திவாகரை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிக்காது. அதோட ரிஃப்ளெக்ஷனா தான் இந்த சண்டை இது எல்லாமே போடுறாங்க.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
Brother வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். இந்த பிக் பாஸ் சீசன் நைன் வந்து தொடங்கியிருக்காங்க.
எஸ்,
முன்னாடிலாம் பிக் பாஸ்ன்னு சொன்னாலே அதை வந்து தமிழ் டெலிவிஷன் ஒரு பிராண்டிங்கான ஒரு ஷோவாக தான் நம்ம எப்பவுமே பார்ப்போம். இப்போ இந்த வருஷம் இந்த பிக் பாஸ் சீசன் நைன் வந்து தொடங்கியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல, அப்புறம் இந்த கண்டஸ்டன்ட் பத்திலாம் பேசுவோம்.
கண்டிப்பா பிக் பாஸ்னாலே எனக்கு அது ஒரு பெரிய பிராண்ட் ஒரு ஷோ தான். ஏன்னா இருக்கிற ரியாலிட்டி ஷோலயே ஒரு மிகப்பெரிய ஷோனா தமிழ்ல பிக் பாஸ் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஷோ.
ஓகே.
ஸோ அதுக்குள்ள போகணுங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசை. ஸோ நம்ம போயிட மாட்டோமா அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசை எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். பட் ரொம்ப எலிஜிபிள் கண்டஸ்டன்ட் மட்டும்தான் ரொம்ப ஃபில்டர் பண்ணி பிக் பாஸ் டீம் ஒவ்வொரு சீசனும் உள்ள எடுப்பாங்க. ஸோ இந்த சீசனும் அந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த டைம் அந்த அளவுக்குலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பிக் பாஸ் ஷோவுடைய தரத்தையே அவங்க கொஞ்சம் குறைச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் சோசியல் மீடியால கிரிஞ்சு பண்ணிட்டு இருந்தாலே போதும், நம்ம ஈஸியா பிக் பாஸ்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை இந்த சீசன்ல செட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஆக்சுவலாக டேலண்டாக நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த வாய்ப்பு கிடைச்சா செம்மையாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நிறைய இந்த பிக் பாஸ் சீசன் எல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்
ஏன்னா புதுமுகமாக இருப்பாங்க, அவங்க வந்து உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஒரு ஹீரோவாக வந்து வெளியே வருவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இருக்க மாட்டேங்குது.
ஆமா,
இந்த கண்டஸ்டன்ஸ் பற்றி இப்போ டாக்டர் திவாகரை வந்து உள்ள இறக்கியிருக்காங்க. முதல்ல அவரை பற்றி பேசுகிறோம். அவர் உள்ள வந்தது எப்படி பார்க்குறீங்க?
எனக்கே பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு பேச்சே அடிப்படலை. அவர் அவர் பாட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஸோ ஆனால் கண்டிப்பா பிக் பாஸ் டீம் வந்து அவ்வளோ தூரம் இறங்கி போய் திவாகரை எடுக்கிற அளவுக்குலாம் இறங்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீயா நானா ஷோலயே ஒரு டிபேட் போயிருக்கோம். இந்த மாதிரி ஆட்களை யூடியூபர்ஸ் மட்டுமே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ யூடியூபர்ஸை தாண்டி அடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து என்கரேஜ் பண்றது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க.
ம்
அது விஜய் டிவியில் இருக்கக்கூடிய நீயா நானா ஷோ தான்.
ம்
அதே விஜய் டிவியில நடத்தக்கூடிய எண்டமல் ஷைனும் நடத்தக்கூடிய இந்த பிக் பாஸ் ஷோல டாக்டர் திவாகர் உள்ள வந்திருக்காருன்னு நினைக்கும் போது அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு சத்தியமா தெரியல. அண்ட் கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போது மக்களுடைய அந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது இந்த மனுஷனை ஏன் உள்ள விட்டீங்க, பிக் பாஸ் ஷோவுடைய தரமே குறைஞ்சிருச்சே அப்படிங்கிறது தான் நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. நமக்கே கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவர் நிறைய இடத்துல இன்டர்வியூஸ் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாரு. தன்னைத்தானே நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன், யாரும் இன்டர்வியூவே எடுக்காதீங்க, அவரை கண்டுக்காம விட்டுருங்க, அவரே காணாம போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல நாங்க பிக் பாஸ் ஷோக்கே எடுப்போம்னு சொல்லி எடுத்ததை டைஜஸ்டே பண்ணிக்க முடியல. ஸோ தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் டாக்டர் திவாகர் பிக் பாஸ்குள்ள வந்ததா நான் பாக்குறேன்.
ஆக்சுவலாக ஒரு கட்டத்துக்கு அப்புறம் யூடியூபர்ஸை வந்து அவர் இன்டர்வியூ எடுக்கிறத வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து தற்பெருமை பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம் ஆமா ஆமா
அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதி பெருமைலாம் பேசிட்டு இருந்தாரு. அது இதுக்கப்புறம் போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ஆமா
இப்போ திரும்பவும் இந்த மெயின் ஸ்ட்ரீம்ல எடுக்கும்போது திரும்பவும் அவர் இன்னும் வைரலா ஆவார். இப்போ அவர்கிட்ட கேட்கும்போது முன்னாடி வந்து ஒரு சிலர் தான் என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா என்னுடைய இந்தியா ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்றதுக்காக உள்ள வரேன்னு வந்து சொல்றாரு.
ஆமா
அவரோட வேலையை வந்து தொடங்கிட்டாரு, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா எடுத்த உடனே சண்டை. மக்கள் இதெல்லாம் வரவேற்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல அது ஒரு ஒரு அதான் கிரிஞ்சு கேட்டகரியில பார்ப்பாங்க. இப்போ இப்போ சோசியல் மீடியாவே எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருத்தன் டேலண்ட்டை காமிச்சா பார்க்க மாட்டாங்க. அதே ஒரு பக்கம் ஒருத்தன் கிரிஞ்சு பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா அவனை திட்டுறதுக்காக வச்சு பார்ப்பாங்க, அவனை என்கரேஜ் பண்ணுவாங்க, அவன் நல்லா திட்டுறாங்களே நல்ல வியூஸ் போதேன்னு சொல்லிட்டு அவன் இன்னும் இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பான் இல்லையா. அந்த மாதிரி கிரிஞ்சு கேட்டகரியில இந்த மனுஷன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுப்பாரு. கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது டாக்டர் திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. ஏன்னா உள்ள போன நேரத்துல இருந்து இப்போ வரைக்கும் அந்த மூணு ஆக்டிங்கை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. அங்கங்க நாலு சண்டை சச்சரவுகள்லாம் கிரியேட் பண்ணி விட்டுட்டு ஒரு சலசலப்பு அவரால் அந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. இதுதான் பிக் பாஸ் டீம் எதிர்பார்த்தாங்க. அந்த வேலையை அந்த மனுஷன் கரெக்டா பண்ணிக்கிட்டு தான் இருக்காப்புல. பட்டு ஆக மொத்தத்துல அது ஒரு கிரிஞ்சு தான். எப்படி சுத்தி பார்த்தாலும் அது சுவாரஸ்யமா கிரிஞ்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது கிரிஞ்சு கேட்டகரியில தான் வரும். நீங்க சொன்ன மாதிரி தான் இது இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தவர் இப்போ உலகம் ஃபுல்லா வெளியே இதாயிடுச்சு. பிளஸ் இப்ப வெளியே வரும்போது Bigg Boss contestant doctor Diwakar ரா அப்படிங்கிற பேரும் அவருக்கு கிடைக்குது இல்லையா? சோ அந்த ஒரு பேருங்கிறது வந்து ஒரு பிராண்டு. ஸோ இப்போ மற்ற கண்டஸ்டன்ஸுக்குலாம் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நானும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட், இவரும் பிக் பாஸ் கண்டஸ்டன்டா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? சோ அதுவே ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
அதான் இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க கண்டென்ட்டுக்கு வந்து பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா இப்போ மக்கள்கிட்ட அந்த பப்ளிக் பைட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மற்ற சேனல்ஸ் எல்லாமே.
ம்
கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லிட்டு கண்ட கருமத்தெல்லாம் உள்ள அனுப்புவீங்களா அப்படின்ட்டு மக்களே கேட்குறாங்க.
ஆமா, இதுக்கப்புறம் ஒயில்ட் கார்டு என்ட்ரியில வந்து எக்கச்சக்கமான பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீதி இருக்கிற கிரிஞ்சி கேட்டகரியெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் தூக்கி உள்ள அமுச்சு விட்டாங்கன்னா இந்த சீசன் பயங்கர பிரமாதமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ஆ ஆ
சீரியஸா நேத்து அந்த அப்படி ஒரு எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம அந்த கண்டஸ்டன்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கணும் இல்லையா?
புரியுது.
இந்த வாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தன் சளைச்சவன் இல்லையடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுச்சு. இவங்களெல்லாம் பார்த்தா ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி. நல்ல வேளை கமல் சார் இல்லை இந்த வாட்டி ஹோஸ்டா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய இதா இருந்துச்சு. ஏன்னா அந்த அவர் வந்து டாக்டர் திவாகரையும் கலையரசனையும் அந்த அரோரா சிங்க்லர் இவங்களெல்லாம் வந்து இன்வைட் பண்றது வந்து எனக்கு என்னமோ அவ்வளோ இதா இல்லை. விஜய் சேதுபதின்றதுனால இது பண்ணிட்டாங்களான்னு தெரியல. அந்த விஜய் சேதுபதியே நேற்று ஹோஸ்டிங் கூட ரொம்ப சுமாரா பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு மேபி இந்த கண்டஸ்டன்ஸோடைய செலெக்ஷனா என்னன்றதும் எனக்கு தெரியல. ஸோ அவரும் அவருமே வந்துட்டு சரி கொடுத்த வேலையை செஞ்சுட்டு போவோம், வருவோம், இன்வைட் பண்ணுவோம், உள்ள அமுச்சு விடுவோம், போவோம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. முழுக்க முழுக்க அந்த நீங்க சொன்ன மாதிரி தான் கண்டென்ட்டுக்காக கண்ட கருமத்தையும் உள்ள போட்டு ஏதோ ஒண்ணு இன்னைக்கு இந்த பண்ண, அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டேக்லைனா வச்சு ஏதோ ஓட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அரோரா சின்க்ளியர் சொல்லியிருந்தீங்க, அவங்களாம் என்ன திறமை இருக்கு, அவங்க என்ன சாதிச்சிட்டாங்க, அவங்களையும் பிக் பாஸ்க்குள்ள போடுறீங்க நீங்க.
ம் ஆமா,
அவங்க என்ன பண்ணாங்க? ஆபாசமா சில வீடியோஸ் போட்டாங்க, அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இவ்வளவு பெரிய திறமை இருக்க மாதிரியும் அவங்க பெரிய ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்க ஒரு நடிகை மாதிரியும் உள்ள கூட்டிட்டு வந்து போடுறது வந்து எந்த விதத்துல வந்து சரியா இருக்கும்?
அது வந்து பிக் பாஸ் டீமை தான் நம்ம கேட்டு ஆகணும். ஏன்னா சத்தி அதான் ஒரு டேலண்ட் பேஸ்டா நம்ம பார்க்கும்போது இவங்க எப்படி உள்ள வராங்க, இவங்க கிட்ட என்ன டேலண்ட்டை நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்க.
ஓகே,
சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு அதுல வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு சில ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்க எதுல இருந்து ஃபேமஸ் ஆனாங்க, எப்படி பிரபலம் ஆனாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பர்சனை தூக்கி கொண்டு வந்து நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விடுறீங்க அப்படின்னா அப்போ அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, சரி ரைட்டு, அப்போ இப்படி பண்ணாதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக முடியும்னா நானும் அதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதே மாதிரி கிளம்பிட்டாங்க அப்படின்னா இது ஒரு பேடான எக்ஸாம்பிளா தானே ஆயிரும். இந்த சீசன்ல வந்த ஒரு முக்காவாசி கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு பேடான எக்ஸாம்பிள் தான். ஸோ இவங்களை பார்த்து வெளியே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா வீடியோஸ் போடுறவங்க, நல்ல கண்டென்ட் பண்றவங்க, டேலண்ட் இருக்கவங்க கூட இதுக்கப்புறம் கிரிஞ்சு பண்ணுவோம், கிரிஞ்சு பண்ணி எப்படியாச்சும் ஃபேமஸ் ஆயிட்டா நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போயிடலாம் அப்படிங்கிற. இதுக்கு ஒரு பையன் முட்டி போட்டு நடந்துட்டு இருப்பான் பாருங்க, அவனையும் கூப்பிட்டு வீட்டுக்குள்ள விட்டுருக்கலாம்.
ஆமா புரியுது. மழை வெயில் பார்க்காம நடந்துட்டு இருப்பான்.
அந்த மாதிரிதான். ஆமா, அந்த பையனையும் கூப்பிட்டு, சரி இவ்வளவு இவ்வளவு பேரை எடுத்துட்டீங்க, அந்த பையனையும் ஏன் விட்டீங்க, அவனையும் எடுத்து வீட்டுக்குள்ள விட்டுருங்களேன், இருபத்தோட இருபத்தொன்னா இருந்துட்டு போட்டுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஒன்னு ரெண்டு ஒரு நாலஞ்சு கண்டஸ்டன்ஸை தவிர்த்து பெருசா மத்தவங்க மேல ஒரு பெரிய ஒரு அபிப்பிராயமே இல்லை.
இப்போ இன்ஸ்டாகிராம்ல அரோராக்காக தனியா ஒரு ஃபாலோவர்ஸே வந்து இருந்தாங்க.
ஆமா
அவங்கள இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய நிலைமெல்லாம் என்ன ஆகும்? மாசம் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நிலைமை நினைச்சா பாவமா இருக்கு.
ஆமா ஆமா, அது அது அந்த அந்த பேமெண்ட்டை இவங்க வீட்டுக்குள்ள போய் பிக் பாஸ் வீட்டுல வாங்கிடுவாங்க. பட் இங்க இருக்கிறவனுங்க அதை சரி மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிப்போமான்னு நினைக்க போறாங்களா, இல்ல சரி ரைட் பழைய போட்டோஸையும் வீடியோஸையும் பார்த்துட்டு அந்த சப்ஸ்கிரிப்ஷன்ல இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ண போறாங்களேன்றது அந்த சப்ஸ்கிரைபர்ஸோடைய முடிவு தான்.
ஆக்சுவலா இப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க, இப்போ எல்லாருமே வந்து அரோரா வந்து வேற ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து மறந்து அவர் அவளை வந்து அரோரான்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கெல்லாமா பிக் பாஸ் போவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கு.
ம் ம் அந்த பேரு வரும்போதே இந்த பேர் எனக்கு பிடிக்கல, இது மூலியமா நான் ட்ரெண்ட் ஆக விரும்பல, அதனால ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்தே வெளியே வந்திருந்தா சூப்பர் அப்படின்னு ஐம்பது பேரும் பா பாராட்டி இருக்கலாம். இவங்க அந்த பேரு வேணும், அது மூலியமா நான் ட்ரெண்ட் ஆகணும், அது மூலியமா எனக்கு கூடிய ஃபேமஸ் எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிட்டு அது மூலியமா எனக்கு பிக் பாஸ் வாய்ப்பும் கிடைக்கும், நான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் என் பேரை மாத்திட்டு வெளியே வந்துருவேன் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. பட் அதை கூட அவங்க சொல்லல, அரோரா சின்க்ளர் சொல்லல, அவங்க ஃப்ரெண்டு ரியா தான் அதை வந்து அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பட் அந்த பேரு மாறுதா இல்லையான்றது அவங்க கையில, அந்த வீட்டுல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
திவாகர் ஓரளவுக்கு பரவாயில்ல, அரோரா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, கடைசியா ஒருத்தரை வந்து நிப்பாட்டினாங்களே அகோரியா கலையரசன், இதெல்லாம் பிக் பாஸோட இந்த உச்சபட்சம்னு வந்து சொல்றாங்க.
ம் ஆமா ஆமா
அதை எப்படி பாக்குறீங்கன்னா, அவர் மேல வந்து நிறைய வழக்குகள் வந்து இருக்கு, மக்களை ஏமாத்திருக்காரு சாமியார்னு சொல்லிட்டு ஒரு போலி அகோரியாலாம் வாழ்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி அவரை கூப்பிட்டு இன்ட்ரோ கொடுத்து முடி வளர்றதுக்கு ஒரு மந்திரம் சொன்னு கேட்டிருக்காரு பாருங்களேன்.
ஆமா ஆமா ஆமா
இதெல்லாம் எப்படி மூட நம்பிக்கையோட உச்சமா தான் நம்ம இந்த ஷோ வந்து பார்க்க முடியுது.
ஆமா மத்ததெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். ஆனா அந்த அகோரியை எப்படி கடைசியில செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்குமே பயங்கர ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த மனுஷன் பில்லி சூனியம்லாம் வச்சுட்டு இருப்பாரு, வீட்டுக்குள்ளேயும் போய் நான் அதெல்லாம் பண்றேன்னு சொல்லி கிளம்பி ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இவங்க எப்படி அதை மானிட்டர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே தெரியல. அண்டு அதெல்லாம் ரொம்ப தரமட்டத்துக்கு இறங்கிட்டாங்களோ. இந்த பையனை எடுக்க வேண்டிய அவசியம் பிக் பாஸ் டீமுக்கு என்ன இருக்குது? அப்படி என்ன அந்த பையன் அந்த வீட்டுக்குள்ள போய் கண்டென்ட் கொடுத்துட போறான் அப்படிங்கிறது புரியவே இல்லை. திவாகர், நீங்க சொன்ன மாதிரி திவாகர் அந்த அரோரா கூட இந்த கலையரசன் வரைக்கும் இறங்குனது ரொம்ப தரமட்டத்துக்கு இறங்கிட்டாங்களோ பிக் பாஸ் டீம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, அந்த தரமட்டத்தை இறக்கிட்டாங்க, எதுவும் பண்ண முடியாது.
ம்
இன்னொரு பக்கம் வந்து நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த ரம்யா ஜோ அவங்கெல்லாம் அவனோட வாழ்க்கையை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவங்க ஒரு நடன கலைஞரா இருக்கு, அதுல எவ்வளோ அந்த வழிகளை வந்து சந்திச்சாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுபிக்ஷா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆ நிறைய டேலண்ட் நான் பார்த்தேன். இந்த எஃப்ஜேன்ற பையன் கூட நல்ல ஒரு டேலண்ட்.
எஃப்ஜே
நான் அந்த பையனுடைய டேலண்ட்னு பார்க்கும்போது அது நல்ல பீட் பாக்ஸிங். அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு சின்ன ஒரு டியூன் தான் போட்டு காமிச்சாப்புல. அதை பார்க்கும்போதே பையன் சூப்பர் டேலண்டடான பர்சன், இந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. ஸோ அதே மாதிரி ரம்யா ஜோ இவங்கெல்லாம் கூட ஒரு, அதாவது எப்படின்னா ஒவ்வொரு பிக் பாஸ் சீசன்லயும் ஒரு ஒரு டேலண்ட்டை ஃபைண்ட் பண்ணி அவங்கள உள்ள விடுவாங்க. கொஞ்சம் கிரிஞ்சு பண்ணக்கூடிய ஒன்னு ரெண்டு பேரை இது பண்ணி உள்ள விடுவாங்க. இப்படி ஒரு மூணு பேர் தான் இருப்பாங்க. மத்த எல்லாருமே கொஞ்சம் ஃபெமிலியரான இல்ல வந்து நல்ல மார்க்கெட்ல இருந்து இப்போ மார்க்கெட் இல்லாத ஆர்டிஸ்டா இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு அது பெருசா தெரியாது. ஆனா மொத்தமாவே அதாவது ஒரு அந்த மூணு மூணு பேரா போடுறாங்க பாத்தீங்களா ஒவ்வொரு சீசன்லயும், அந்த மொத்த பேரையும் தூக்கி ஒரே சீசன்ல போட்ட மாதிரி தான் இந்த சீசன் எனக்கு என்னமோ தோணுச்சு. அதுல வந்து இந்த கனி இருக்காங்க இல்லையா, காரக்குழம்பு கனி, அவங்க கொஞ்சம் வேலிடான கண்டஸ்டன்ட் மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா. ஓகே. சபரி.
சபரி நல்ல கண்டஸ்டன்ட், விக்கல் விக்ரம்ஸ் வந்து நல்ல டேலண்ட்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த கேங்கோட தெரியாம வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்ன்ற ஃபீல் தான் அவங்களுக்கு உள் மனசுக்குள்ள கண்டிப்பா இருந்திருக்கும்.
புரியுது.
உள்ள போன உடனே அவங்க என்ன எதிர்பார்த்திருப்பாங்கன்னா, நம்ம தான் கொஞ்சம் அதாவது ரொம்ப ஃபெமிலியரிட்டியில கொஞ்சம் கம்மியான ஆளா இருப்போம், மத்தவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் உள்ள என்ட்ரி ஆயிருப்பாங்க. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறமா தான் இப்ப இல்லை நம்ம இது இப்படி ஒரு கேங்ல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து கன்ஃபார்மா கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். வழக்கமா ஒரு பிக் பாஸ்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இந்த வாட்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இந்த சீசன்ல வாய்ப்பு கிடைக்காம நழுவி போன எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க, நல்ல வேளை இந்த கேங்ல போய் நம்ம மாட்டலையே அப்படின்னா.
ம். ஆக்சுவலாக இந்த குழா அடி சண்டைன்னு வந்து சொல்லுவாங்க.
ம்
ஒரு சைடு வந்து பார்வதி இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து கெமி இருக்காங்க. கெமி வந்து இன்னிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க அந்த சண்டையெல்லாம். இது இன்னும் பூமாக தான் செய்யும். ஆக்சுவலாக முன்னாடிலாம் ஏதாவது ஒரு சம்பவத்துல தான் அந்த சண்டைகள் வந்து வரும். ஆக்சுவலாக இப்போலாம் அந்த சண்டையே வந்து ஒரு சம்பவமா வந்து மாத்திட்டு இருக்காங்க. அப்படின்ற மாதிரியான தான் அந்த நிகழ்ச்சி வந்து போகுது. முன்னாடிலாம் நம்ம விரும்பி பார்ப்போம். இப்போ ஏன்டா இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நாமளே தள்ளப்பட்டிருக்கோம்ல.
அதாவது கெமி வந்து இன்ட்ரோல சொல்லியிருப்பாங்க, நான் ரொம்ப பாசிட்டிவான பர்சன், என்னை சுத்தி எல்லாரையும் பாசிட்டிவா வச்சுப்பேன்னு சொல்லிட்டு. உள்ள போனா எங்கம்மா பாசிட்டிவிட்டி, ஒரு தண்ணி தொட்டா இங்க தொட்டா அங்க தொட்டான்னு எல்லாத்துக்கும் சண்டை. எந்த சண்டையா இருந்தாலும் வாலண்டரா உள்ள போய் இன்வால்வ் வேற ஆகுறாங்க. ஸோ அவங்க இன்ட்ரோல பேசினதுக்கும் ரியல் கேரக்டரும் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது டே ஒன்லயே தெரிஞ்சு போச்சு.
ம் ம்.
அண்ட் பார்வதி வந்து சொல்லவே தேவையில்லை, பிக் பாஸ்ல தான் இல்லை, இதுக்கு முன்னாடி சர்வைவர்ல அவங்க தான் கண்டென்ட்டே, சர்வைவருடைய டிஆர்பியே வந்து பார்வதி தான். ஸோ அவங்க அங்க கொடுத்த கண்டென்ட் எல்லாம் பிக் பாஸ்லயும் கண்டிப்பா இறக்குவாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க கிட்ட இருந்து எக்கச்சக்கமான கண்டென்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் பார்வதி கூட ஓகே தான். அதாவது இந்த கான்ட்ரவர்சி இந்த மாதிரி பிக் பாஸுக்குனே உருவாக்கப்பட்ட சில பேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல பார்வதி, விஜய் பார்வதியும் ஒரு ஆள் தான். ஏன்னா சர்வைவர்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால பிக் பாஸுக்குள்ள வரும்போது இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எல்லா ப்ரொமோலையும் பார்வதி கண்டிப்பா இருப்பாங்க.
இப்போ அதே மாதிரி எப்பவுமே இந்த பிக் பாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் இறக்கி விட்டுறாங்க.
ஆமா,
இப்போ இந்த வாட்டி வந்து சபரி இருக்காரு, கமருதீன் வந்து இருக்காங்க, அப்புறம் பிரவீன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
ம் இருக்காரு.
இப்போ பிரவீனுக்கும் திவாகருக்கும் அந்த சண்டையை வந்து தொடங்கிட்டாங்க.
ம் ம்
ஒரு கொரட்டை விடுறதுக்கலாமாடா சண்டை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு.
அதாவது இதுக்கு முன்னாடி சீசன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து இயல்போ இருப்போம், ஒரு லெவலுக்கு மேல எல்லாருமே கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளும் அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க.
ம் ம்.
ஆனா இந்த சீசன்ல எப்படின்னா கண்டென்ட்டை நம்மளே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஏதாச்சும் ஒண்ணு கிடைச்சா கூட குமிஞ்சிடுறாங்க, இதான் கண்டென்ட், நம்ம நாலு பேர்கிட்ட சண்டை போட்டாதான் ப்ரொமோல வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த உள்ள போயிருக்கிற எல்லாருமே ஒரே டைப் ஆஃப் பீப்புளா இருக்கிறதுனால எல்லாருமே வந்து கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட், யாரு ப்ரொமோல வர்றது, யாரு ட்ரெண்ட் ஆகுறது, இந்த ஃபர்ஸ்ட் வீக்லயே நம்ம வந்து ஓரளவுக்கு ஃபெமிலாரிட்டியை கிடைச்சாதான் நம்மளுக்கு ஓட்டிங்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சின்னதா ஒரு கொரட்டையா இருக்கட்டும், ஒரு தண்ணியா இருக்கட்டும், இல்ல வழுக்கி விழுந்தா கூட அது ஒரு சண்டையா மாத்தி அந்த சண்டை போட்டுட்டா ப்ரொமோல வந்துருவோம். இதுதான் உங்களுக்கு மைண்ட் செட்ல இருக்கும். எல்லாருமே பயங்கரமா ஸ்டடி பண்ணவங்களா தான் இருப்பாங்க. இன்னைக்கு இந்த சீசன்ல போன எல்லாருமே இதுக்கு முன்னாடி சீசன்ல என்னென்ன நடந்திருக்கு, எதை பண்ணா ப்ரொமோல வருவோம், எதை பண்ணா வீக்கெண்ட் எபிசோட்ல கண்டென்ட்டா மாறும், எதை பண்ணா மக்கள் கிட்ட நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும், எது பேச்சு பொருளா மாறும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு எல்லாருமே கரெக்டா காயை நகட்டுற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ஆக்சுவலாக இந்த ப்ரோமோஸ்ல வந்து அதிகமாக வந்தது வந்து கெம்மியும் இப்போ திவாகரும் அவங்க.
ம்
நீங்கள் இந்த பிசியோதெரபி பண்ணுறவங்களாம் வந்து டாக்டர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா திவாகர் வந்து மாத்துறாரு. அதை எப்படி நீங்க வந்து டாக்டர் வந்து அசிங்கப்படுத்துவீங்க, அஞ்சு வருஷம் படிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒன்று வாண்டடா வந்து கிரியேட் பண்றாரு. இது இன்னும் அதிகமாக தான் வந்து செய்யும். ஒரு கட்டத்து மேல மக்களுக்கே வந்து திவாகர் மேல அந்த சிம்பதி ஓட்டுனால திவாகர் வந்து இருப்பாருன்னு சொல்லப்படுது.
அதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதாவது எல்லாருக்கும் என்ன மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் பர்சனை அடிச்சோம்னா நம்மளுக்கு அது பாசிட்டிவா ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் எல்லா சீசன்லயுமே இருக்கக்கூடியது. ஸோ இந்த சீசன்ல பயங்கர நெகட்டிவிட்டியோட உள்ள போயிருக்குது டாக்டர் திவாகர். ஸோ அவரை அடிச்சாலே நமக்கு தான் சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் சும்மாவே நீங்க சொன்ன மாதிரி சும்மாவே போட்டு ஒரு மனுஷனை அடிச்சுக்கிட்டே இருப்போம், எல்லாரும் சேர்ந்து கும்பலா அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அடிச்சாங்கன்னா பிக் பாஸுக்குன்னே ஒரு ஃபார்மட் இருக்கு. எப்படின்னா அது சரியோ தப்போ, அவங்க மேல நியாயம் இருக்கோ நியாயம் இல்லையோ, ஒருத்தனை பத்து பேர் அடிச்சா மக்கள் ஒருத்தனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. மேபி நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமா சேர்ந்து திவாகர் அடிக்க ஆரம்பிச்சா மேபி திவாகருக்கும் கூட அந்த சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம்.
ஆனா இப்ப கம்ருதீன் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு, நீங்களாம் நடிகனை வந்து சொல்லாதீங்க சார், ஏன்னா நடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு தெரியும், வேணா நீங்களும் நானும் ஒரு ஒரு சீன் நடிச்சு காமிக்கலாம், யார் நடிகன்னு வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அதை வந்து திவாகரை தான் எல்லாருமே பர்டிகுலரா வந்து டார்கெட் பண்றாங்க.
டார்கெட் பண்றாங்க.
ஏன்னா இப்ப இவர் இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இந்த பிக் பாஸ்.
கண்டிப்பா இந்த வாட்டி நாமினேஷன் ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா எல்லாருடைய வாயில இருந்தும் திவாகர் பேர் வந்துடும். ஏன்னா எல்லா உள்ள போன எல்லாருக்குமே இந்த மனுஷன் ஏன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் இது வந்து அந்த மனுஷனா தான் இருக்கும். ஏன்னா வெளியே எல்லாருக்குமே பார்த்திருப்பாங்க, இவர் பண்ண என்னென்ன பண்ணாரு, என்னென்ன பேசினாரு, எல்லாத்தையுமே எல்லாருமே பார்த்திருப்பாங்க. பட் அதை வந்து அவரை வந்து யாருக்குமே பிடிக்காது. ரொம்ப பிராங்கா சொல்ல போனா அந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே திவாகரை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிக்காது. அதோட ரிஃப்ளெக்ஷனா தான் இந்த சண்டை இது எல்லாமே போடுறாங்க. கண்டிப்பா நாமினேஷன் வரும்போது எல்லாருமே சேர்ந்து நாமினேட் பண்ணுவாங்க. அவருக்கு ஓட்டு வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல. ஆனா விஜய் டிவி கன்ஃபார்மா அவர் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு வாரத்துக்காச்சும் வச்சிருப்பாங்க அப்படி கண்டென்ட்டுக்காக அப்படின்னு நான் நினைக்கிறேன்.